இன்னைக்கு கந்த சஷ்டி முதல் நாள். விடியற்காலை நாலரை மணிக்கே வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு பூஜைக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சாச்சு. முதல் நாளுங்கிறதுனால முருகர் சிலைக்கு பாலபிஷேகம் செஞ்சிருந்தேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அபிஷேகம் செய்யலாம். நம்ம வேண்டுதல் என்னவோ அதை முருகப்பெருமான் கிட்ட மனதார சொல்லி அந்த வேண்டுதல் நிறைவேறவும் விரதத்தை நல்லபடியா நிறைவடைஞ்சு அதனுடைய முழு பலனும் நமக்கு கிடைக்கணும்னு வேண்டி இந்த விரதத்தை துவங்கலாம். இந்த முறை என்னுடைய பூஜை அறையிலேயே கலசம் வச்சிடலாம்னு வச்சாச்சு. கலசத்துல தண்ணீர் கூட கொஞ்சம் பன்னீர் சேர்த்து மஞ்சள், வாசனை பொடி, ஒரு எலுமிச்சை பழம், ஒரு ரூபாய் நாணயம் போட்டு அஞ்சு மாவிலை வச்சு தேங்காயும் வச்சு கலசமும் அமைச்சாச்சு. கூடவே அரிசி மாவால ஷட்கோண கோலம் போட்டு அதுல சாங்கிற எழுத்துல இன்னைக்கு முதல் நாளுக்கான ஒரு விளக்கு ஏத்தி வச்சாச்சு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விளக்கு அதிகப்படுத்தி ஆறாவது நாள் ஆறு விளக்குகள் ஏத்தி வைக்கணும். பூஜை ஏற்பாடுகளுக்கே லேட் ஆயிருச்சு. டைமுக்கு பூஜை முடிக்கணும்னு வெறும் பால் வச்சு கற்கண்டு தேன் கலந்து வச்சு பூஜையும் முடிச்சாச்சு. ஈவினிங் பூஜைக்கு நம்ம நைவேத்தியம் வேற ஏதாவது தான் வைக்கணும். அதுக்கு சர்க்கரை பொங்கல் வைக்கலாம்னு இப்போ சிம்பிளா முடிச்சாச்சு. நான் வந்து எப்பவுமே காலை மாலை ரெண்டு நேரமும் சாப்பிடாம மதியம் ஒரு வேளை மட்டும் கொஞ்சமா சாப்பாடு எடுத்து விரதம் இருப்பேன். விரதம் மேற்கொள்றதுக்கான காப்பை முருகர் பாதத்துல வச்சு கையிலையும் கட்டி இன்னைக்கு நல்லபடியா விரதத்தையும் ஆரம்பிச்சாச்சு.